இன்றைய தினம் தேசிய ஜனநாயக கூட்டணி மிகப்பெரிய வெற்றி பெற்று சாதனை படைக்கு உள்ளது இது சரித்திர சாதனை வெற்றி என்று கூட குறிப்பிடலாம் இந்திய கூட்டணியைச் சேர்ந்தவர்கள் பீகார் தேர்தலுக்கு முன்பாக எவ்வளவு விமர்சனங்களை வைத்தார்கள் எஸ்ஐஆர் நடைபெறுகிடுவது ஒரு மோசடி என்றெல்லாம் குற்றம் சுமத்தினார்கள் எஸ்ஐஆர் பணி என்பது உண்மையான வாக்காளர்கள் தேர்தலிலே அவர்கள் பங்கு வர வேண்டும் என்ற அடிப்படையில் தான் எஸ்ஏஆர் பணி மேற்கொள்ளப்பட்டது ஆனால் இந்திய கூட்டணியைச் சேர்ந்த கட்சிகளெல்லாம் திமுக உட்பட பல்வேறு விமர்சனங்கள் செய்யப்பட்டன அதையெல்லாம் மீறி நீண்ட தினம் தேசிய ஜனநாயக கூட்டணி சுமார் இரநூத்தி இட இரநூத்தி எட்டு இடங்களில் முன்னிலை வைத்து மிகப்பெரிய வெற்றி பெற உள்ளது இதிலிருந்து தெரிய வருவது உண்மையான வாக்காளர்கள் வாக்காளர் பட்டியலில் இடம்பெற வேண்டும் என்று மக்கள் விரும்புகின்றார்கள் அதே தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் இந்த எஸ்ஐஆர் பணி தேர்தல் ஆணையம் அறிவிக்கப்பட்ட உடனேயே திமுக திமுக கூட்டணியில் அங்கம் வைக்கின்ற கட்சிகள் அனைத்துமே இதை எதிர்த்தன அதற்கு காரணம் பல ஆண்டுகளாக வாக்காளர் பட்டியலில் இறந்தவருடைய பெயர்கள் தொடர்ந்து இடம்பெற்று வந்தன அதோடு நகரப்பகுதியிலே மாநகராட்சி நகராட்சி பேரூராட்சி பகுதியிலே வசிக்கின்றவர்கள் அந்த பகுதியிலிருந்து வேறொரு இடத்திற்கு குடிபெயர்கின்றார்கள் அப்படி குடிபெயர்களுடைய வாக்காளர்களும் அந்த வாக்காளர் பட்டியலில் இடம்பெற்று வந்தனர் அதையெல்லாம் எஸ்ஐஆர் பணி மேற்கொள்கின்ற பொழுது இறந்தவர்கள் குடிபெயர்ந்தவர்கள் போலி வாக்காளர்களை கண்டறிந்து அவையெல்லாம் நீக்கப்பட்டு ஒரு உண்மையான நேர்மையான வாக்காளர் பட்டியலை தயாரிக்கப்பட்டு அதன் மூலமாக தேர்தல் நடைபெற்றால் ஒரு நியாயமான தேர்தல் நடைபெறும் அதைத்தான் நாங்கள் குறிப்பிட்டோம் எஸ்ஐஆர் பணி என்பது மிக முக்கியம் இருபத்தி ஓர் ஆண்டு காலமாக இந்த எஸ்ஐஆர் பணி மேற்கொள்ளவில்லை இதற்கு முன்பு எட்டு முறை எஸ்ஐஆர் பணி மேற்கொள்ளப்படுகின்றன இருபத்தி ஓர் ஆண்டு காலமாக இந்த பணி மேற்கொள்ளாத காரணத்தினால் இறந்தவர்களும் ஒரு இடத்தில் குடிபெயர்ந்தவர்கள் மற்றொரு இடத்திற்கு குடிபெயர்ந்தவர்களும் அந்த வாக்கால் பட்டியலே தொடர்ந்து இடம்பெற்று வந்த காரணத்தினால் ஒவ்வொரு தொகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் அப்படியே அந்த வாக்கால் பட்டியல் இடம்பெற்று வந்தது இந்த எஸ்ஆர் பணி மேற்கொள்கின்ற பொழுது வீடு வீடாக பிஎல்ஓ சென்று அவளை விசாரித்து அந்த வீட்டில் வசிக்கின்ற உரியவரிடம் வாக்காளர் படிவங்களை கொடுக்கப்பட்டு அதை பெற வேண்டும் அதுதான் எஸ்ஐஆர் பணியுடைய திட்டம் நடைமுறை ஆனால் தமிழகத்தில் இந்த எஸ்ஐஆர் பணி பல்வேறு மாவட்டங்களிலும் சென்னை மாநகரம் பல்வேறு மாநகராட்சியிலும் சுணக்கமாக இருந்து கொண்டிருக்கின்றன இதற்கு காரணம் அரசாங்கம் இதில் தலையிடுகிறது சென்னை மாநகராட்சி பொறுத்த வரைக்கும் அந்த பிஎல்ஓவாக நினைவு நியமிக்கப்பட்டவர்கள் நான்காவது வரை தான் படிச்சிருக்கிறாங்க அவர்கள் எப்படி போய் வாக்காளிடத்தில் இந்த வாக்காளர் படிவத்தை கொடுத்து அந்த வாக்காளர்கிட்ட எடுத்துச் சொல்ல முடியும் விவரங்களை இதே நான் சம்மந்தப்பட்ட அதிகாரிகளிடத்திலே எங்களுடைய கழக நிர்வாகிகள் பொறுப்பாளர்கள் தெரிவித்தும் கூட அதையெல்லாம் மாற்றாமல் இருக்கின்றார்கள் வேண்டுமென்றே திட்டமிட்டு எஸ்ஆர் எஸ்ஐஆர் பணி முறையாக நடைபெறக்கூடாது என்று பல அதிகாரிகள் இதற்கு எதிராக செயல்பட்டு கொண்டிருக்கின்றார்கள் இந்த அரசாங்கம் அவளுக்கு வாய்மொழி உத்தரவாக பிறப்பிக்கப்பட்டிருப்பதாக எங்களுக்கு தகவல் கிடைத்திருக்கின்றது இது மிக மிக கண்டனத்துக்குரியது அரசு அதிகாரிகள் தேர்தல் ஆணையம் நேரடியாக அனைத்து பணியாளர்கள் நியமிப்பதில்லை அந்தந்த மாநிலத்தில் இருக்கின்ற மா அந்த மாவட்டத்தில் இருக்கின்ற மாவட்ட ஆட்சித்தலைவர்கள் மாவட்ட தேர்தல் அதிகாரிகளாகவும் மாநகராட்சியில் இருக்கின்ற ஆணையர்கள் அவர்களுடைய இன்னை மாநகராட்சி என்ற ஆணையாறு தான் அது தேர்தல் அதிகாரியாக இருக்கின்றார் அவர்கள்தான் இந்த பிஎல்ஓ யில் அலுவல்களை நியமிக்கின்றார்கள் அப்படி அவர்கள் அலுவலை நியமிக்கின்ற பொழுது தகுதியானவர்களை நியமிக்காத காரணத்தினாலே பல்வேறு இடங்களிலே குளறுபடி இருந்து கொண்டிருக்கின்றது இந்த எஸ்ஏஆர் பணியிலே ஆக இனிமேலாவது தேர்தல் ஆணையம் விழிப்போடு இருந்து செயல்பட்டு எந்தெந்த மாநகராட்சியிலே எந்தெந்த மாவட்டத்திலே இப்படி எஸ்ஐஆர் பணிக்கு முரண்பாடாக செயல்படுவார் என்பதையெல்லாம் கண்டறிந்து உண்மையான பட்டியல் வாக்காள் பட்டியலில் இடம்பெறுவதற்குண்டான நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்று இந்த செய்தித்தோர் தொலைக்காட்சி வாயிலாக கேட்டுக்கொள்கின்ற சார் படிவத்திலெலாம் குழப்பம் இல்லை பூர்த்தி செய்ய வேணும் அந்த பூர்த்தி செய்வதற்கு தகுதியான பிஎல்ஓ நியமிக்க வேணும் அதில் என்ன இருக்குது மூணு காலம்தான் இருக்குது எல்லாருக்குமே தெரியும் அந்த மூணு காலத்தில் வந்து முறையாக பூர்த்தி செய்வதற்கு அதுக்கு தான் நான் சொன்னேன் நான்காம் வகுப்பு படித்தவர்களில் எப்படி அவர்கள் பிஎல்ஓ நியமிக்கப்பட்டால் அந்த படிவத்தை பூர்த்தி செய்ய முடியும் இதை யார் செய்வது அந்தந்த மாவட்ட தேர்தல் அதிகாரிகள் சென்னை மாநகராட்சியில் மாநகராட்சியான ஆணையாளர் தான் செயல்படுத்த அவர்கள் முறையாக செயல்படாத காரணத்தினால இந்த குழப்பம் அது மட்டும் இல்லை காலதாக போதாதுங்கிறீங்க ஒரு தேர்தல் அறிவித்து ஒரே மசில் முடியுது அறிவிக்கப்பட்ட பதினாலு நாள்ல நாமினேஷன் தாக்கல் பண்ணி முடிச்சிடுறாங்க பதினாலு நாட்கள் வாக்குகள் கேட்குறோம் அது முடிஞ்ச பிறகு மூன்று நாள் கழிச்சு வாக்கு எண்ணி முடிச்சிடுறாங்க ஆக முப்பது நாள்ல தேர்தல் அறிவிக்கப்பட்டு தேர்தல் நடைமுறைக்கு வந்து நாமினேஷன் போட்டு அப்புறம் வாக்குகள் சேகரிக்கப்பட்டு வாக்குப்பதிவு நடந்து வாக்கு எண்ணிக்கை முடிவதே முப்பது நாளில் அப்படி இருக்கும்போது ஒவ்வொரு பாகத்திற்கும் ஒரு புயல்வோ நியமிக்கிறாங்க அது குறிப்பிட்ட மாதிரி ஒரு முந்நூறு வீடுக்கு மேலே இருக்காது சுமார் ஆயிரத்தி இரநூறு வாக்குகள் வச்சுருக்கிறாங்க முந்நூறு தான் இருக்கும் அப்படி முந்நூறு வீடுகள் இருக்கின்ற போது கிட்டத்தட்ட ஒரு நாளைக்கு ஐம்பது வீடு என்று எடுத்துக்கொண்டால் கூட அவள் நேரடியாக அந்த ஐம்பது வீட்டில் இருக்கின்ற வாக்காளை சந்தித்து இந்த படிவித்து கொடுக்குறதால் கூட ஒரு ஒரு ஆகும் ஒரு வாரத்தில் அந்த படிவத்தை கொடுத்துடலாம் ஒரு பத்து நாளில் திருப்பி வாங்கலாம் அந்த வா அந்த மூன்று முறை அந்த வாக்காளர் வீட்டுக்கு சென்று இந்த வாக்காளர் படிவத்தை வழங்க வேண்டும் இல்லாத அதாவது அவர் செல்லுகின்ற பொழுது வீட்டில் இல்லாதால் மீண்டும் அந்த படிவத்தை இது சம்மந்தப்பட்ட வாக்காட்டை கொடுக்கணும் இது நடைமுறை அது மட்டும் இல்லை ஒவ்வொரு முறையும் தேர்தல் நடைபெறுகின்ற பொழுது அந்த தேர்தலுக்கு குறிப்பிட்ட தேர்தல் நடைபெறுகின்ற நாளுக்கு முன்பாக ஒரு வார்த்தைக்கு முன்பு ஐந்தே நாளில் அந்த வாக்காளருடைய அடையாள சிலிப்பு கொடுக்குறாங்க அஞ்சு நாளில் கொடுத்துட்றாங்க அப்படி ஐந்து நாட்களில் தேர்தல் நடைபெற்ற காலகட்டத்தில் அடையாள சிலிப்பு கொடுக்கின்ற பொழுது ஏன் ஒரு மாதத்தில் இந்த படிவத்தை கொடுத்து வாங்க முடியாது ஆகவே திட்டமிட்டு வேண்டுமென்றே அவதூறு பிரச்சாரத்தை பரப்பி வராங்க சென்னை மாநகராட்சி மற்றும் பல்வேறு மாவட்டங்கள சட்டமன்ற தொகுதியில் குறைஞ்சபட்ச எடப்பாடி என்றால் ஐயாயிரத்தி அறநூறு பேர் இறந்தவர்கள் மட்டும் தொடர்ந்து வாக்கள் பட்டியல் இடம்பெற்று வராங்க எங்களுடைய கழகத்தின் சார்பாக இந்த எஸ்ஐஆர் வருவதற்கு முன்பாகவே அதை இறந்தவர்கள் வாக்கால் பட்டியலில் இறந்தவர்களை வாக்கால் பட்டியல் விடுவிக்க வேண்டும் அதோட இரட்டை வாக்காளர் இரண்டு இடத்தில் வாக்காளர்ந்து அவருடைய பெயர் குடி நகரத்திலிருந்து அந்த வீட்டிலிருந்து வேறு வீடுக்கு மாறி போய் பல இருந்தால் அவருடைய பெயர் அதோட போலி வாக்கால் இதையெல்லாம் கண்டறிந்து முறையாக மாவட்ட ஆட்சி சுமார் பத்தாயிரம் பேர் எடப்பாடி சட்டமன்ற தொகுதி மூட்டிடுது இப்படி சேலம் மாவட்டத்தில் ஒவ்வொரு சட்டமன்ற தொழிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்கால் இருக்கிறாங்க அது மட்டும் இல்லை சென்னை மாநகராட்சியில் ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் இப்படி இறந்தவர்கள் பட்டியலே இருக்கின்றார்கள் பல ஆண்டுகளாக குடிபெயர்ந்தவர்களுடைய பெயர் அந்த வாக்காளர் பட்டியலில் இருக்கின்றது கோழி வாக்காளர்கள் இருக்கிறது இதையெல்லாம் நீக்க வேண்டும் என்று பல முறை அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக இந்த எஸ்ஐஆர் வருவதற்கு முன்பாகவே சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிட்டு கொடுத்தோம் அவள் நீக்கவில்லை அதனால் நாங்கள் நீதிமன்றம் சென்று சென்னை உயர் நீதிமன்றம் சென்று ஆர்கே நகரில் சுமார் முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டிருக்கு கரூரில் பத்தாயிரம் வாக்குகள் நீக்கப்பட்டுகிறது அதோட இப்போ டி நகரில் பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் இறந்தவர்கள் குடிபெயர்ந்தவர்கள் அதை இரட்டை வாக்காளர்கள் இருப்பதையெல்லாம் கண்டறியப்பட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தோம் அப்போ தேர்தல் ஆணையம் இந்த எஸ்சிஆர் பணி மேற்கொள்கின்ற பொழுது இதையெல்லாம் கவனத்தில் எடுத்துக்கொண்டு இறந்தவர்களும் குடிபெயர்ந்த மாற்று இடத்தில் குடிபெயர்ந்தவர்கள் இரட்டை தான் நீக்கம் சொல்லியிருக்கிறாங்க இப்படி பல்லாயிரக்கணக்கான வாக்குகள் இதில் இடம்பெற்றிருக்குது தேர்தல் வருகின்ற பொழுது இதையெல்லாம் பயன்படுத்தி திமுக வேட்பாளருக்கு ஆதரவாக கல்லை ஓட்டு போடுவது திருட்டு ஓட்டு போடுவது அதுதான் அதிர்ச்சி அடைஞ்சிருக்கிறாங்க ஆகவே எஸ்ஐஆர் பணி முழுமையாக நிறைவேற்றப்பட்டு விட்டால் இந்த இறந்தவர்கள் வாக்கு நீக்கப்பட்டு விடுவார்கள் அதில் முறைகேடாக இருக்கின்ற வாக்காளர்கள் வாக்காளர் வெடித்து விடுவார்கள் அதனால் திருட்டு ஓட்டு போட முடியாது இன்றைக்கு சென்னை மாநகராட்சி தேர்தல் நடந்தது சென்னை மாநகராட்சி தேர்தல் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற பொழுது கல்லை ஓட்டு போட வரை திமுக நிர்வாகியை எங்களுடைய முன்னாள் அமைச்சர் திரு ஜெயக்குமார் அவர்கள் பிடித்து காவல்துறை ஒப்படைத்தோம் அந்த திருட்டு ஓட்டு பிடித்து போட வந்தவரை பிடித்து கொடுத்ததற்காக அவரை பதினஞ்சு நாள் சிறையில் அடைச்சாங்க அப்படிப்பட்ட நிகழ்வுகள் எல்லாம் வருகின்ற சட்டமன்ற தேர்தலில் நடைபெறக்கூடாது என்பதற்குத்தான் எஸ்ஐஆரை நாங்கள்

அவர்களுக்கு கலை அப்படிப்பட்ட நிலைகளெல்லாம் மாற்றி அமைக்க தான் இந்த எஸ்ஆர் எஸ்ஐஆர் பணி முழுமையாக நேர்மையாக நடைபெற வேண்டும் என்பதற்கு தான் இதையெல்லாம் கொடுத்துருக்குறாங்க எப்படி சதிங்கிற எப்படி அகிலேஷ் யாதவ் எப்படி அதி சதி எப்படி செய்ய முடியும் வாக்காளர் வாக்காளர் பாட்டியில் போட்டாதாக செய்யக்கூடிய வாக்காளில் எடப்பா ஒரு எல்லா போரில் எடப்பாடியும் வச்சுருக்கேன் ஒரு பாகம் இருக்குது அதில் எவ்வளோ வாக்காளருக்குறாங்க அந்த தான் ஓட்டு பண்ண முடியும் எ போய் சதி இருக்குது அவளுக்கு பின்னடை வந்தா சென்னை ஜெயிச்சாங்க ஒரு தொகுதி மட்டும் ஒவ்வொரு தொகுதியிலும் ஐம்பதாயிரம் வாக்கு இருக்கு சென்னை மாநகராட்சியில ஒவ்வொரு சட்டமன்ற தொகுதியிலும் சுமார் ஐம்பதாயிரம் வாக்காளர்கள் இறந்தவர்கள் பல குடியிரு ஒரே இடத்தில் குடியிருந்து வேறு இடத்திற்கு மாறியவர்கள் இரட்டை வாக்காளர்கள் இப்படி சுமார் ஐம்பதாயிரம் வாக்கு இருக்குதுங்க அதுக்கு தான் உதாரணமாக சொன்னேன் ஆர்கே நகரில் பல முறை நாங்கள் முயற்சி செஞ்சு சம்பந்தப்பட்ட தேர்தல் அதிகாரிகள்கிட்ட அதையெல்லாம் நீக்க வேண்டும் என்று முறையாக பட்டியலிட்டு புள்ளி உரத்தோடு கொடுத்தோம் ஆதாரத்தோடு கொடுத்தோம் நீக்கலை பிறகு நீதிமன்றம் போனோம் நீதிமன்றம் போகாட்டி தான் நீதிமன்றம் ஆணைப்பு தீர்ப்பு கொடுத்து இதையெல்லாம் அவள் கொடுக்கப்பட்டது சரியா தவறா என்று ஆய்வு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தீர்ப்பு வழங்கிய பிறகு அதை சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் வீடு வீடாக சென்று முப்பத்தி ஓராயிரம் வாக்குகள் நீக்க நீக்கப்பட்டாங்க இன்னும் பதினாலாயிரம் வாக்குகள் நீக்கப்படாமல் இருக்கு ஒரு நாற்பத்தி ஆயிரம் ஓட்டுனா அப்புறம் ஏன் அறுபதாயிரம் பேர் ஆறு அறுபது லட்சம் பேர் வராது ஆக வரும் இதில் யாருக்கு எந்தவித தவறும் கிடையாது இந்த கட்சி அந்த கட்சின்னு பார்க்காதீங்க நேர்மையான வாக்கால் பட்டியல் இடம்பெற வேண்டும் எல்லா கட்சியுமே பிஎல் எட்டு போட்டுருக்குறாங்க ஆனால் இப்படி திமுக பேசிக்கிட்டு ஒவ்வொரு பாகத்திற்கும் திமுக கட்சிக்காரன் வீடு வீடாக கூட போயிட்ருக்கிறாங்க எல்லா ஊடக நண்பரும் பத்திரிக்கண்புக்கும் தெரியும் உங்களுக்கும் தெரியும் மற்ற கட்சிக்காரர்களை விட திராவிட முன்னேற்ற கழக சேர்ந்த பெயில் எட்டு அந்த பெயிலோட வீடு வீடா போயிட்டு இருக்கிறாங்க அதை எல்லா புகைப்படம் நாங்களும் எடுத்து வச்சிருக்கிறோம் வில்லா கட்டிட்டு இருக்காங்க ஏற்கனவே அதிமுக முன்னாள் அமைச்சர்கள் பட்டியல வெளியிடுவேன் ஊழல் பட்டியல திமுக பட்டியல வெளியிடுவ அப்படின்னு சொன்னவர் இன்னைக்கு வந்து நான் வீடு வாடகைக்கு தான் இருக்கேன் நண்பர் தான் கொடுக்குறேன் சார் அதை பற்றி முழு வரை எனக்கு தெரியாது நீங்க பத்திரிகையில் வந்துட்டு ஊழல் செய்தி வச்சுட்டு என்னை கேட்டால் அதுக்கு பதிலளிக்க முடியாது கோடி மின்மாற்றி கொள்முதல் தொடர்பாக அந்த புகார் வெளியாகி ரொம்ப வழக்கு கூட நீதிமன்றத்தில் அந்த வழக்கு இருந்தது டிரான்ஸ்பார்மர் தானே டிரான்ஸ்ஃபாரை டெண்டர் போட்ட விவகாரம் அது நீதிமன்றத்தில் வழக்கு இருக்குது நடந்துக்கிட்டு இருக்குது அந்த வழக்கு இருக்கிறதுனால அதில் வந்து நம்ம போய் உள்ளே கருத்து சொன்னால் அந்த வழக்குக்கு குந்தம் ஏற்படுத்தும் ஆக நீதிமன்றத்தில் வழக்கு இருக்கும்போது நம்ம அதை எப்படி போய் விவரிக்க முடியும் சரியாக தவறாய் என்பது அப்படின்னா தான் தெரியும் அது மட்டும் இல்லை முப்பதாயிரம் கோடிக்கு ஸ்மார்ட் மீட்டர் வைப்பதற்கு மிகப்பெரிய ஊழல் நடைபெற இருக்கிறது பேச்சுவார்த்தை நடத்திட்டு இருக்காங்க பல நிறுவனத்துக்கிட்ட இது குறித்தும் அனைத்து இந்திய அண்ணாந்திராவோட முன்னேற்றக் கழகம் பொதுநலவனுக்கு தொடரும் ஏன்னா முப்பதாயிரம் கோடி சாதாரணமில்லை திட்டமிட்டு வேண்டுமென்று இந்த அரசாங்கம் அந்த விலையை அதிகரித்து அதில் முறைகேடு செய்வதற்கு முயற்சி செய்து கொண்டிருக்கின்றது அதிமுக இதையெல்லாம் முழுமையாக வெளிவந்த பிறகு இந்த டெண்டர் வகைலாம் முழுமையாக வெளிவந்த பிறகு அதில் தவறு இருக்கும் பட்சத்தில் சட்ட ரீதியாக சந்திப்போம் என்று தெரிவித்து அனைத்து ஊடகங்களுக்கும் நண்பர் அனைத்து ஊடகங்களுக்கும் பத்திரிகை நடக்கின்றது